கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவிற்காக கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் நூத்தி பத்தொன்பது ஐம்பது. என் சிறுமையில் எனக்கு ஆறுதல், உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்தது. என் சிறுமையில், அதாவது நாம குறுகி போகிறப்ப வாழ்க்கையில நாம ரொம்ப தாழ்மையான நிலைமையை அடைவோம். சில நேரத்துல சில நேரத்துல நமக்கு தேவையானது கிடைக்காது. நம்ம இருக்கிற நிலையை விட்டு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா கீழே போயிடுவோம். நஷ்டங்கள் ஏற்படும், நிறைய இழப்புகள் வரும். அது இல்லாமல் நிறையா விஷயங்கள்ல நாம் தோத்து போயிருப்போம். நமக்கு வேலை வாய்ப்பில் பிரச்சனைகள் வந்திருக்கும். இப்படி பல விஷயங்கள்ல நாம் என்ன பண்ணுவோம்னா இருக்கிற நிலையை விட்டு கீழே போயிருப்போம். சிறுமையான நிலைக்கு நாம் வந்திருப்போம். அப்போ நான் சிறுமைப்பட்டு போன போது உம்முடைய வாக்குகள் எனக்கு ஆறுதல் அப்படிங்கிறார். இப்போ கடவுளுடைய வார்த்தை வந்து நமக்கு ஆறுதலாக இருக்கும். என்னதான் வந்து மனிதர்கள் வந்து நமக்கு ஆறுதல் சொன்னாலும் அந்த ஆறுதல் நமக்கு நிரந்தரமா இருக்கும். அவங்க வருவாங்க, சரி பரவாயில்ல விடுப்பா பார்க்கலாம், அதனால என்ன ஆயிர போகுது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா கடவுளுடைய வார்த்தை மட்டும் நம்மை மீண்டும் உயிர்ப்பிக்கிறதா இருக்கும். இது இல்லை, இதை விட ஒரு பெரிய விஷயத்துக்காக நீ முயற்சி பண்ணுன்னு சொல்றப்ப நமக்கு என்ன, அதை நோக்கி வேகமா ஓடத்தோணும். நூறு மீட்டர் ஓட்டத்துல ஒரு ஓட்டப்பந்தய வீரன் ஓடுறான். அவன் வந்து உலக அளவுல சாதனை பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி போய் தோத்து போயிட்டான். அப்ப அவனுக்கான பயிற்சியாளர் என்ன சொன்னார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீ நூறு மீட்டர் ஓடுறதுக்காக நூறு மீட்டரே அவன் ஓடி பயிற்சி பண்ணாத. நூறு மீட்டர் ஓட்டப்பந்தயத்தை கடக்கிறதுக்கு நீ நூறு மீட்டர் ஓடி ஓடி பயிற்சி பண்ணாத. நூறு மீட்டர் தூரத்தை எவ்வளவு வினாடியில கடக்கணும்னு நீ நினைக்கிறையோ அதை இருநூறு மீட்டருக்காக முயற்சி பண்ணுன்னு சொன்னார். அவனுக்கு ஆச்சரியமா போச்சு. என்னங்க எப்படி சொல்றீங்க? இருநூறு மீட்டர் தூரத்தை கடக்கிறதுக்கு நீ நூறு மீட்டர்ல எவ்வளவு வேகம் ஓடணும்னு நினைக்கிற அந்த வேகத்தை நீ ஓடு. பத்து பதினஞ்சு பன்னெண்டு வினாடியில நீ வந்து நூறு மீட்டர் கடக்க முடியும்னா அதை இருநூறு மீட்டர்ல நான் ஓடி கடந்துடணும்னு நீ என்ன பண்ணு, முயற்சியோட ஓடு அப்படின்னு சொல்லி அந்த பயிற்சியாளர் சொல்றப்ப இவன் என்ன பண்றான், தொடர்ந்து முயற்சி எடுக்கிறான். இருநூறு மீட்டரை பன்னிரெண்டு வினாடியில ஓடுறதுக்கு உண்டான முயற்சி எடுத்து வேகமா ஓடி ஓடி முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கான். இப்ப நூறு மீட்டர் ஓட்ட பந்தயத்துல அவன் கலந்துக்கிறான். ரொம்ப ஈஸியா ஜெயிச்சுட்டு வந்துட்டான்.
ஏன் அப்படின்னா அந்த பயிற்சியாளருடைய ஆறுதலான வார்த்தை, உன்னால முடியும், இதுக்கான முயற்சி எடுக்காத, இதை விட மேலே உயர்ந்ததுக்கான முயற்சி எடு, இதை ஈஸியாக ஜெயிக்கலாம். அப்போ நம்ம வாழ்க்கையில நம்ம ஏதாவது ஒரு விஷயத்துல தோத்து போயிட்டோம், ஏதாவது ஒரு விஷயம் நமக்கு கிடைக்கல, ஏதாவது ஒரு சூழ்நிலையை நாம இழந்து நிற்கிறோம் அப்படின்னா நீங்க மனசு தளர்ந்துடாதீங்க. அதை விட ஒரு பெரிய விஷயத்துக்காக முயற்சி பண்ணுங்க. இதுல வரக்கூடிய லாபம், இதுல வரக்கூடிய வெற்றி, இதுல வரக்கூடிய எல்லாமே அதுல கிடைக்கிறதுக்காக என்ன பண்ணுங்க, முயற்சி பண்ணுங்க. இதை விட பெரிய விஷயத்துக்காக நீங்க முயற்சி பண்ணுங்க, இதை ஈஸியா முடிச்சிடலாம் அப்படின்னு கடவுள் சொல்றாரு. அன்பானவர்களே, நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க. சாதாரண விஷயத்துல நம்ம தோத்துட்டோம், ஒரு சின்ன வியாபாரத்துல தோத்துட்டோம், தொழில்ல தோத்துட்டோம், பேச்சுல தோத்துட்டோம் அப்படின்னா, ஒரு போட்டியில தோத்துட்டோம் அப்படின்னு மனசு தளர்ந்துடாதீங்க. அதை விட ஒரு பெரிய விஷயத்துக்காக முயற்சி பண்ணுங்க. கடவுள் உங்க கூட இருக்கிறார். அவர் சொல்ற ஆறுதல் அதுதான். இதுக்காக நீ வருத்தப்படாத, இதை விட பெரிய விஷயத்துக்காக நீ முயற்சி பண்ணு, நான் உன் கூட இருக்கிறேங்கிற. அன்பானவர்களே, எதை குறிச்சும் நீங்க கவலைப்படாதீங்க. தோல்வியை குறித்து துவண்டே போயிடாதீங்க. ஏன்னா வெற்றி நம்ம கண்ணுக்கு முன்னால நிக்குது. அதை அடைவதற்கு ஒரு சில விஷயங்களை நம்ம கடந்து போய் தான் தீரணும். அப்ப இங்க சொல்றாரு பாருங்க, உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பிக்கிறது அப்படிங்கிறது. அப்ப கடவுளுடைய வார்த்தை மீண்டுமாய் நம்மை உயிர்ப்பிச்சு மீண்டுமாய் நம்மை ஒரு புதிய யுக்தியோடு புதிய பலனோடு நம்ம போட்டியிட செய்யும். அப்ப நம்ம வெற்றி பெற முடியும். அன்பானவர்களே, சோர்ந்து போயிடாதீங்க. கடவுளுடைய வாக்கு உங்களை உயிர்ப்பிக்க போகிறது. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான வார்த்தைகளினால் கடவுள் உங்களை உயிர்ப்பிக்கிறார். இன்றைக்கு கடவுள் இந்த வார்த்தையை சொல்றார். என்னன்னா, நீங்க எதை குறிச்சும் வருத்தப்படாதீங்க, எதை குறிச்சும் சோர்ந்து போயிடாதீங்க. ஏன்னா நாம ரொம்ப தாழ்மையான நிலைமையில் இருந்தாலும் சரி, நம்முடைய நிலைமை ரொம்ப கேள்விக்குறியா இருந்தாலும் சரி, எதை குறிச்சும் கவலைப்படாது. கடவுளிடத்துக்கு போங்க, ஆண்டவரோட சமூகத்துக்கு போங்க, முழங்கால் படியிடுங்க, ஜெபம் பண்ணுங்க. பெரிய காரியத்தை கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில செய்வார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை ஆசீர்வதித்து கொடுத்திருக்கிறீர், அதற்காகவும் நன்றி. நாங்கள் சிறுமைப்பட்ட போதெல்லாம், நாங்கள் தோல்வி அடைந்த போதெல்லாம், நாங்கள் எல் இழந்த போதெல்லாம் நீர் எங்களுக்கு ஆறுதலாய் இருந்து எங்களை உயிர்ப்பிக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உயிரூட்டுகிறது, அதற்காக நன்றி. தொடர்ந்து நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை ஆண்டவரை புசித்து அதன் மூலமாக நாங்கள் ஜீவனை பெற நீங்க கிருபை பாருங்க. இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதா. ஆமேன், ஆமேன், ஆமேன்.